உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நெருக்கமான உறவு உங்களை விட்டு விலகுறாங்களா இருந்தால், உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்குமா இருந்தால் மட்டும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இல்லை அது ஒரு கஷ்டம் இல்லைன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுறீங்களா இருந்தால் அதுக்கான ஒரு விடையாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால், நீங்கள் கஷ்டப்படுறீங்க ஏன்னா அவங்க உங்களை விட்டு விலகுறாங்க, ஆனால் உங்களுக்கு காரணம் புரியலை. சில நேரம் நீங்கள் உங்களுக்கு காரணம் சொல்லி பார்க்கக்குள்ள அது உங்களுக்கு சரியாக இருக்குது, நான் சரியாக தான் இருக்கேன், நான் பிழை செய்யலை, அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கேன், அவங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கேன் அப்படிலாம் நீங்கள் காரணங்கள் சொல்லிக்கொள்கிறீங்க. ஆனாலும் அவங்க உங்களை விட்டு விலகி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும், ஏன் அவங்க விலகுறாங்க அப்படிங்கிறத அவங்க பக்கம் நீங்கள் போய் பார்ப்பீங்களா இருந்தால், அவங்க ஏதோ ஒரு பாதுகாப்பு கருதி தான் உங்கள்கிட்ட இருந்து விலகி போகிறாங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு உங்களிடமிருந்து அன்பு குறையும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய நம்பிக்கையை கட்டி எழுப்புகிற மாதிரி உங்களுடைய செயற்பாடு எங்கே ஒரு இடத்துல குறைஞ்சா கூட சில நேரம் அவங்கள உங்களை விட்டு விலகி போகலாம். உங்களுடைய உண்மைத்தன்மை, உங்களுடைய நம்பிக்கை விடயங்கள் குறையுது அல்லது குறைஞ்சி போகுதுன்னு அவங்க யோசிப்பாங்களா இருந்தால் அவங்க விலகி போவாங்க. ஏன்னா அதிகமான அன்பு, நம்பிக்கை எல்லாத்தையும் எதிர்பார்க்கும் ஒரு நபர் விலகி தான் போவார். ஏன்னா அது குறைஞ்சா அவரால் தாங்க முடியாது. விலகி போனால் போகட்டும்னு விட்டுடுங்களே, ஏன் கஷ்டப்படுறீங்க? நீங்கள் கஷ்டப்படுறீங்களா இருந்தால் அந்த உறவு உங்களுக்கு முக்கியமானதாக நீங்கள் யோசிக்கிறீங்க. அப்படியா இருந்தால் நிச்சயமாக நீங்கள் என்ன செய்யணும்னா அவரோட உட்காந்து கம்யூனிகேட் பண்ணணும். அவரோடு கதையுங்கள். கதைத்தால் மட்டும்தான் உங்களுடைய உறவு விலகி போகாது. கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போவது சில சந்தர்ப்பங்களில் முழுமையாக விலகி போகலாம். அது உங்களுக்கு அதிகமான கஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், கஷ்டம் ஏற்படுத்தினா மட்டும் வீடியோவை பாருங்கள், இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு உறவு உங்களிருந்து விலகி போகுமா இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஏன்னா உறவுகள் நம்பிக்கை உண்மையில் மட்டும்தான் அது உறவாக இருக்கும். அந்த நம்பிக்கை உண்மைகள் குறையும் போது சில நேரம் சில நமக்கு விருப்பமான உறவுகள் நம்மிடமிருந்து விலகி போவது நிச்சயமாகி போய்விடும். உறவுகள் உங்களுக்கு வேண்டுமாக இருந்தால் அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக இருந்தால் அவர்களோடு நிச்சயமாக நீங்கள் பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. பேசினால் மட்டும்தான் உறவுகள் விலகி போகாமல் இருக்கும். என்ன நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உறவுகள் விலகலாம், அது அவர்களுடைய முழு உரிமை. உறவுகள் தேவை என்றால் நீங்கள் அந்த உறவை கட்டி எழுப்பக்கூடிய உண்மைத்தன்மையில் செயற்பட்டால் மாத்திரம்தான் அந்த உறவு உங்களோடு நிலைத்திருக்கும். என்ன நண்பர்களே?